தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்களுக்கு தந்திருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் என்ன பண்ணிக்கிறாரு? குமாரனுடைய ஆவியை உனக்கு தந்திருக்கிறாருங்க. சொல்லுங்க, குமார் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அதே ஆவியை உங்களுக்கு தந்திருக்கிறாரு. நான் சொல்றேன், இப்ப நீங்க அப்பா பிதாவேன்னு கூப்பிடலாம். சொல்லுங்க, அப்பா பிதாவேன்னு சொல்லி என்ன பண்ணலாம்? கூப்பிடலாம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, அப்பா பிதாவே.
அல்லேலூயா. அப்பா பிதாவே.
நான் சொல்றேன், ரட்சிக்கப்படுறதுக்கு முன்ன ஏசப்பாவை தேவன் அப்பா அப்பான்னு யாராவது கூடுவோமா? கூப்பிடவே.
மாட்டேன்.
நான் கேத்தலிக்ல இருந்துக்கிறேன், எனக்கு தெரியும். 20 21 வயசு வரைக்கும் நான் இருந்திருக்கிறேன். ஒரு நாளும் கோயிலுக்கெல்லாம் போவேன், இதெல்லாம் போவேன், ஜீசஸை ஜீசஸ் தான் சொல்லுவேன். ஒரு நாளும் என்ன பண்ணல, தேவனை காட் தான் சொல்லுவேன். அவரை வந்து ஒரு நாள் என்ன பண்ண மாட்டேன், அப்பான்னு என்று கூப்பிடுறதுக்கு என்னால் என்ன பண்ண முடியாது, முடியவே முடியாது.
முடியாது.
அந்த ஒரு இணக்கம் இல்லை. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு குடும்பத்துல பிறக்காத கூட இருப்பாங்க, சொந்தக்கார கூட எல்லாம் இருப்பாங்க. ஆனா வாய் விட்டு அப்பா அம்மா அப்படி கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, நெருக்கத்தை வந்து காட்டுவாங்க. எத்தனை பேரு?
ஆமென்.
அப்பா அந்த பிள்ளை வாயை திறந்தாலும் அப்பா அம்மான்னு கூப்பிடுதுப்பா, அக்கான்னு கூப்பிடுதுப்பா, ஒரு சொந்தத்தை விட மாட்டுதுப்பா, நல்லா அட்டாச்சா இருக்குதுப்பா அப்படின்னுவோம். சில பேர் சொந்த பந்தம் இல்லாத கூட என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி கூட மாட்டாங்க. என்னங்க வாங்க போங்கன்னு வாங்க. சில பேர் டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு உறவு முறையை சொல்லி அப்பா அம்மா அப்படி கூடுவாங்க பாரு, உடனே இவங்க எக்ஸைட்டிங் ஆயிடுவாங்க. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா. ஆமென்.
அதான் சொல்றேன், என்ன சொல்றேன்னா, அப்பா பிதாவே கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவிய உங்களுக்குள்ள எனக்குள்ள என்ன பண்ணிக்கிறார், தந்திருக்கிறார்.
அம்மா உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆமென்.
நீங்களும் நானும் புத்திரன், நீங்கள் நானும் தேவனுடைய பிள்ளை, அனாதை கிடையாது. நான் சொல்றேன், உங்களை கைவிட மாட்டார். எப்படி நான் சொல்றேன், பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுக்க அறிந்திருக்கும் போது அவர் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரை கொடுத்து உன்னை அப்பானும் கூப்பிட சொல்லிட்டு, அப்பான்னு சொல்லி நடத்துறேன்னு சொல்லிட்டு உன்னை ஒரு நாளும் கைவிடுவாரா?
ஆமென். நல்ல இருக்கும்போது பிதாவே மாட்டார்.
கைவிடவே மாட்டார். எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கைவிட மாட்டார். நீ தேவனுடைய பிள்ளை, குமாரனுடைய ஆவியை தந்திருக்கிறாரு, அப்பா பிதாவின் கூப்பிட சொல்லிக்கிறாரு. நான் சொல்றேன், உனக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
ஆமென்.
சொல்லுங்க, ஒரு நன்மையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
குறைவுபடாது.
இன்னும் அடுத்த வாரம் ரொம்ப எக்ஸைட்டிங்கா போக போகுது. இந்த ஆவியை குறித்து நான் பேசுறேன். இன்னைக்கு என்ன நான் பேசுறேன் சொல்லிட்டு டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கட கடன்னு சொல்லுங்க. எல்லாம் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு நிமிஷம், தேசமா வேணாம், மற்றவங்களா சொல்லுங்க. பின்னாடி இந்த மூப்பருங்க சொல்லுங்க. நிறைய வசனத்தை திருப்பி திருப்பி பார்த்துன்னுக்குறாங்க, எல்லாத்தையும் சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
தெரியும்.
சொல்லுங்கப்பா.
அதை எடுத்துட்டு பயம்.
பயமுள்ள ஆவியை தரல. அப்புறம் இந்த சைடுப்பா. அப்பா பிதாவே கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி கொடுத்தார்.
பிதாவே
ஜெய்சீலன் ஒண்ணு சொல்லுப்பா.
அது அவர் சொன்னதுதான். அவர் சொன்னது ஒண்ணு சொல்ற, நீ என்ன சொல்ற? சொல்லுங்க, இந்த சைட்லாம் சொல்லுங்க, நல்லா உன்னிப்பா கேட்டுக்கிறாங்க, சொல்லுங்க. அடிமைத்தனத்தின் ஆவி இல்லை. ரைட்டு. திரும்ப பயப்படுறது அடிமைத்தனத்தின். அப்புறம்
சரீரத்தில் சாவுக்கு உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்க
என்னப்பா குமாரனுடைய ஆவியை கொடுத்துக்கிறாள், என்ன பண்ணிக்கிறாரு?
குமாரன்
நீங்க மாம்சத்தின் உட்பட்ட ஆவியில ஆவிக்குட்பட்டவர்களா என்ன பண்றீங்க?
இருப்பீர்கள்,
இருக்கிறீங்க. இந்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறபடினால என்ன நீங்க ஜீவன் உள்ளவரா இருக்கிறீங்க.
இருக்கிறீர்கள்.
இந்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறபடினால சாவுக்கேதுவான சரீரத்தை என்ன பண்றாரு?
உயிர்ப்பிப்பார்,
உயிர்ப்பிக்கிறாரு. இந்த ஆவியானவர் உங்களை என்ன பண்றாரு? நடத்துகிறாரு. இந்த ஆவியானவர் என்ன பண்றாரு?
நடத்துகிறார்
அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிறாரு.
என்று கொடுத்திருக்கார்,
குமாரனுடைய ஆவியை என்ன பண்ணிக்கிறாரு?
கொடுத்திருக்கிறார்.
தந்திருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஜெபம் செய்வோம். இன்னும் அடுத்த வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா போவோம், மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே உள்ளதை அப்படியே போய் பதிட்டோம். நான் சொல்றேன், இந்த வார்த்தை போக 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 எனக்கு யாரும் இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றையும் செய்ய முடியல, அதெல்லாம் விட்டுடுவீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல இருக்கிறாரு. கர்த்தருடைய ஆவியானவர் என்னை பலப்படுத்தி இருக்கிறாரு. என்ன பண்ண, என்னால் எல்லாம் செய்ய முடியும், ஆவியினால எல்லாம் ஆகும்னு சொல்லுவீங்க.
செய்யும்
நொந்து கொள்ள மாட்டீங்க, அதைரியப்பட மாட்டீங்க, சோர்ந்து போக மாட்டீங்க. சோர்ந்து போறவனுக்கு அவருக்கு பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை என்ன பண்றாரு?
சத்துவத்தை கொடுப்பார்.
பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறாரு.
ஆமென்,
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென்.
ஆமென்,
எங்கள் அளவில்லாமல் நேசிக்கும் எங்கள் பரலோக தந்தையே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால முத திரு சமூகத்துக்கு வருகிற ஆண்டவரே, இந்த வேளையில கூட கர்த்தாவே வந்த ஒவ்வொரு குடும்பங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ஆசீர்வாதங்கள் வந்து தங்கட்டும், ஒரு மகிழ்ச்சி வந்து தங்கட்டும், ஒரு சுகபலன் வந்து தங்கட்டும், ஒரு நன்மை வந்து தங்கட்டும். எல்லா சோர்வுகளை எடுத்து போடுங்க, பயங்களை எடுத்து போடுங்க, கவலைகளை எடுத்து போடுங்க. ஆவியானவரே, நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்பதை அவருக்கு வெளிப்படுத்துங்க. ஆண்டவரே, உமது ஆவியை சார்ந்து கொள்ள உதவி செய்யுங்க.
ஆமென்,
தெளிந்த காரியங்களை எடுக்க உதவி செய்யுங்க. பலனாய் நடக்க உதவி செய்யுங்க. தைரியமாய் நடக்க உதவி செய்யுங்க. வந்த ஒவ்வொருவருக்கும் உம்முடைய கிருபையை தாங்க, வேண்டிக் கொள்கிற காரியங்களை தாங்க, எதிர்பார்க்கிற காரியங்களை தாங்க, நன்மையை செய்தருளுங்க ஆண்டவர். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென்.
ஆமென். எல்லாம் சொல்லுமா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது.
ஆமென்.
ஆமென்,
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் என்றென்றும் நம்மோடு கூட இருப்பதாக.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரத்துக்கு நடக்க போது கிரேஸ் அம்மாவை பார்த்து என்ன செய்யுமோ செஞ்சிருங்க. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. சாயங்காலம் சர்வீஸ் இருக்குது, ஹீலிங் சர்வீஸ் வந்துருங்க, நான் வந்துருவேன்.